சிகிச்சையப்ப எடுக்கப்பட்ட ஜெயலலிதா அவர்களோட புகைப்படம் வெளியிடப்படும் அப்படின்னு அதிமுக அம்மா அணி கர்நாடக மாநில செயலாளர் Pugazhendhi தெரிவிச்சிருக்காரு. அதிமுக அம்மா அணி துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் மதுரையில இன்னைக்கு அதிமுக தொண்டர் ஒருங்கிணைப்பு குழுவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இதுல கர்நாடக மாநில செயலாளர் Pugazhendhi பங்கேற்றார். அப்போ செய்தியாளர்கள் கிட்ட பேசின அவரு, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களோட சிகிச்சையின் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் வெளியிடப்படும். ஜெயலலிதா புகைப்படம் வெளியானா பலரோட முகத்திரை கிழியும். புகைப்படத்தை வெளியிடுறதுக்கான அனுமதிக்காக காத்துட்டு இருக்கோம். சரியான நேரத்துல வெளியிடப்படும். மருத்துவமனையில ஜெயலலிதா அவர்களுக்கு முறையான சிகிச்சையே அளிக்கப்பட்டது. சிகிச்சையப்போ உடனிருந்த ஓ பன்னீர்செல்வம் தற்போது சிபிஐ விசாரணை கேட்கிறாரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு பதில் அளிக்கும் விதமா பேசின பன்னீர்செல்வம், அப்போலோல ஜெயலலிதா சிகிச்சை பெற்ற போது நாங்க யாரும் அவரை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி அதை பற்றி கவலை இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே தமிழக முதல்வருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதைத்தான் நான் கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்னாலே சொன்னேன். இவர்கள் பேச்சுவார்த்தைக்கு சரியாக வரமாட்டார்கள், நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே முனுசாமி என்பவருக்கு என்ன பதவி என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குறி. அதே போல அங்கே பன்னீர்செல்வத்துக்கு முதலமைச்சர் பதவி வேண்டும், அங்கே இருக்கின்ற சிலருக்கு சில பதவிகள் வேண்டும். அதை முன்வைத்து பேச்சுவார்த்தை என்றால் அது வெற்றி பெறாது. ஆகவே இதை காரணம் காண்பித்து, இரண்டு கோரிக்கைகள் என்ற பெயரிலே காரணத்தை காண்பித்து தேர்தலை நோக்கி செல்ல சதி நாடகம்தான் இந்த பேச்சுவார்த்தை. ஆகவே அந்த பேச்சுவார்த்தையை நம்ப வேண்டாம் என்று சொல்லியிருந்தேன். அதை முதல்வர் அவர்கள் மிக தெளிவாக நேற்றைய தினம் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தை தேவையில்லை என்று சொல்லி முதலிலே அதை நாங்கள் வரவேற்கிறோம். திரு தினகரன் அவர்கள் மீது, கழக துணை பொதுச் செயலாளர் அவர்கள் மீது பொய் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இதை நான் மாத்திரமல்ல, மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் திருமால்வளவன் அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் முத்தரசன் அவர்கள், அன்பு சகோதரர் சீமான் அவர்கள் எல்லாம், பல தலைவர்கள் எல்லாம் இன்றைய தினம் ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். பணம் இருக்கிறது, பணம் பிடித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் யாருக்காக? ரிசீவர் யார்? அதை பெறப்போகின்றவர் யார்? தேர்தல் ஆணையத்திலே இங்கே அவர் ஒளிந்திருக்கிறார், ஏன் அவரை பிடிக்கவில்லை என்கின்ற கேள்வியை கேட்கிறார்கள். நாங்கள் மாத்திரமல்ல. ஆகவே திட்டமிட்ட ஒரு சதி, எந்தவித ஆதாரமும் இல்லாமல் ஒரு கிரிமினல் குற்றச்சாட்டுகளுக்கு உட்பட்ட ஒரு நபரை வைத்துக்கொண்டு இந்த வழக்கு ஜோடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலேருந்து வெளிவந்து விடுவார்னு சொல்லி நேற்றைய தினம் அமலாக்க பிரிவு ஒரு வழக்கை போடுகிறது. இதையெல்லாம் பார்த்து நாங்கள் கவலைப்பட போவதில்லை. இந்த மிரட்டுகள் மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் அஞ்சப் போவதும் இல்லை. அவர்கள் சிறுத்தையாக சிறையிலே இருந்து வெளியிலே வருவார்கள். இந்த ஏக்கம், மீண்டும் சொல்லுகிறேன் மிக தெளிவாக, சின்னம்மா பொதுச் செயலாளர் அவர்களுடைய ஆணையுடன் ஒப்புதலுடன் அவர்கள் ஆணையை ஏற்று டிடிவி துணை பொதுச் செயலாளர் தலைமையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கும் என்பதை இந்த நேரத்திலே தெளிவாக சொல்லுவதோடு, இங்கே கூடியிருந்த கூட்டம் ஆயிரக்கணக்கில் அதுதான் சாட்சி என்பதையும் இன்றைய தினம் பத்திரிகை தெரிவித்துக் கொள்கின்றோம்.